வணக்கம் உறவுகளே, குரல் களஞ்சியத்திலிருந்து குறுங்கவிதைகள் பார்ப்போம். வனம். இளங்காற்று வீச அது மூங்கிலினூடே இசையுடன் மெல்ல பேச, ஒளிபுகா காட்டினுள் ஓராயிரம் அதிசயம், ஒவ்வொன்றும் ஒருவித அனுபவம். மலைகளின் சேயானாய், மண்ணில் வாழும் உயிர்க்கு தினம் ஊற்றானாய். உந்தன் நிசப்தம் உயிர் வரை சென்று உள்ளச் சலனங்களை நீக்கிடும். மனிதன் இல்லா வனமாய் நீ மாறினாயே என்ன கோபம்? உன்னுள் வாழ்ந்த எங்களை உன்னிடம் மீண்டும் அழைப்பாயா? கடல். நீர் வழியே தோன்றிய எங்களை நிலம் வாழ அனுப்பி வைத்தாய். விண்வெளியை அறிவதை விட உன்னில் உள்ளது அறிந்திட கோடி ஆச்சரியம். நிலம் வாழும் நாங்கள் உலகம் எமதென்று இருமாப்பு கொள்கிறோம். உன்னில் அனைத்தையும் கொண்ட நீ சலனமின்றி அமைதி கொள்கிறாய். நிலம் கூட வளங்குன்றும் நீ வளங்குன்றி யாரும் அறிந்ததில்லை. தேடி நிதம் வருகிறோம், நீ எங்கள் பாதம் வருட. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.